இந்த அரைக்கீரை சாப்பிட்டிங்கன்னா நல்லா தலைவலி வராது. அடிக்கடி அரைக்கீரையை வந்து உணவில் சேர்த்துக்கணும். எல்லா கீரையும் செரிமானத்துக்கு உகந்ததா அப்படின்னு பார்த்தா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அரைக்கீரை வந்து செரிமானத்துக்கு சிறப்பாக இருக்குது. இன்னும் நிறைய கீரையை நம்ம வந்து பரிசோதனை பண்ணி பார்க்கணும். அது மாதிரி வந்து அரைக்கீரையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைவலி வராது. எதுக்காக அப்படின்னா, செரிமான குறைபாடு தான் தலைவலிக்கு காரணமாக இருக்குது. செரிமானம் சிறப்பாக நடக்குது அப்படின்னாலே உடம்பு நல்ல எந்தவித பிரச்சனையும் இருக்காது. உடம்பு சூடாகாது. உடல் சூடு தலை சூடாக மாறி தலைவலியாக மாறுகிறது. அதனால் உடல் சூடை நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். கல்லீரல் சூடு, கல்லீரல் சிறப்பாக இயங்கணும். செரிமானம் சிறப்பாக நடக்குதுனாலே கல்லீரல் சிறப்பாக வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். அப்போ செரிமானம் சிறப்பாக அங்கே நடக்கலை, மலச்சிக்கல் ஏற்படுது அப்படின்னா கல்லீரல் வந்து அங்கே இயங்குவதற்கு கஷ்டப்படுது. கல்லீரல் அப்போ சூடாயிடும். அப்போ வந்து அது தலைவலியாக மாறிடும். அதனால் எது செரிமானத்திற்கு சிறப்பாக இருக்குது, எளிதாக எது செரிமானம் செய்கிறதோ அந்த உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு தலைவலி வராது. அந்த வகையில் எனக்கு நான் பரிசோதனை பண்ணி வச்சதில் அரைக்கீரை வந்து நல்ல செரிமானத்தை சிறப்பாக மாற்றுகிறது, மலச்சிக்கல் இல்லாமல் செய்கிறது. அதனால் தலைவலியும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் போகிறது. அதுபோல் ஒவ்வொரு கீரையும் நம்ம தனித்தனியாக பரிசோதனை பண்ணி பார்க்கணும். எந்த கீரை நமக்கு வந்து செரிமானத்தை சிறப்பாக மாற்றுகிறது. எல்லா கீரையுமே வந்து செரிமானத்துக்கு உதவு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கணும், அவங்கவுங்க சாப்பிட்டு பார்க்கணும். ஒவ்வொருத்தருடைய உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு எந்த கீரை சிறப்பாக இருக்குது அப்படி நீங்கள் முடிவு பண்ணி அந்த கீரையை நீங்கள் வந்து ஒரு சில கீரைகள் இப்போ கிட்டத்தட்ட 10 12 வகையான கீரைகள்லாம் இருக்குது, நிறைய கீரைகள் இருக்குது. அதில் உங்களுக்கு ஏற்ற கீரைகள் கண்டிப்பாக 1 2 3 ஒரு 3 கீரை, அதிகபட்சம் ஒரு 3 4 கீரை தான் இருக்கும். அதில் 2 3 கீரை தான் இருக்கும். அந்த கீரையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். தேர்ந்தெடுத்துட்டு அதை தான் நீங்கள் உணவில் சேர்த்துக்கணும். சும்மா கீரைனாலே எல்லாத்தையும் சாப்பிட்டா எது சத்து அப்படின்னு நினைக்கக்கூடாது. செரிமானத்திற்கு சிறப்பாக இல்லாமல் எந்த ஒரு உணவையும் நீங்கள் சத்துன்னு நினச்சி சாப்பிடவே சாப்பிடாதீங்க. செரிமானம் பண்ணணும், அதுதான் உங்களுக்கு ஏற்ற உணவு. அதனால் வந்து வெறும் சத்து இருக்குது சத்து இருக்குது, ஆனால் செரிமானத்துக்கு அது ஒன்றும் பெருசாக உதவி பண்ண மாட்டேங்குது அப்படின்னா அதை நீங்கள் சாப்பிடவே கூடாது. அந்த மாதிரி செரிமானத்துக்கு உதவி பண்ணாத உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா தலைவலி வருவது கண்டிப்பாக நிச்சயம், உடலில் பிரச்சனை வருவது நிச்சயம்.